எப்படி இருக்கீங்க? என்னோட பேர் உற்சவா. நான் வந்து ஒரு ஓஷோ என்னோட மாஸ்டர். அவர் லட்சக்கணக்கான கதைகள் சொல்லியிருக்காருங்க. மக்களுக்கு யாருக்கு எந்த மாதிரி கொடுத்தா எப்படி புரியும் அப்படின்ற மாதிரி நிறைய கதைகள் சொல்லியிருக்காரு. அவர் சொன்ன கதைகள்ல நிறைய கதைகள் என்னையும் கவர்ந்திருக்கு. ஸோ நம்ம அன்றாட வாழ்க்கையில பண்ணிட்டு இருக்கிற விஷயங்கள் என்னன்னா, அதுல ஒரு சின்ன ஒரு கதையிலிருந்து ஆரம்பிக்கிறேன். அவர் அதாவது நம்ம வாழ்க்கையில எல்லாருக்குமே நடக்கிறதா, எல்லாரும் அதை ஃபீல் பண்றதா. என்னன்னா, நம்மள நிறைய பேர் வந்து என்ன நினைக்கிறோம், ஸோ கடவுளே எனக்கு மட்டும் ஏன் இவ்வளோ கஷ்டங்களை கொடுக்குற, என்கிட்ட இருந்து எல்லாத்தையும் பறிச்சுக்கிட்ட, இப்போ எனக்கு என்ன மிஞ்சி இருக்கு, இனிமே சாவு ஒண்ணுதான் வழி அப்படின்னு நிறைய பேர் விரக்தியில இந்த கடைசி முடிவை தேர்ந்தெடுக்கிறோம் இல்லையா? ஏன் அப்படின்னா அந்த புரிதல் இல்லாம தான். அப்போ இதை ஒட்டி ஒரு கதையை நான் சொல்ல விரும்புறேன். இதே மாதிரி நம்மள பல பேர் இந்த ஃபீல் பண்ற மாதிரியே ஒரு பையன், அவன் வந்து என்னன்னா கடவுள்கிட்ட முறையிடுறான். இந்த மாதிரி கடவுளே வந்து என்கிட்ட இருந்து எல்லாத்தையுமே எடுத்துக்கிட்ட, படிச்சுக்கிட்ட, இப்போ எனக்குன்னு ஒண்ணுமே இல்லை, சாவு ஒண்ணுதான் எனக்கு வழி அப்படின்னு சொல்லிட்டு அந்த பையன் சொல்றான். ஸோ அப்போ அந்த வழியா கடந்து போற ஒரு பெரியவர் பாக்குறாரு. பார்க்கும்போது என்னப்பா ஒரே புலம்பலா இருக்கு அப்படின்னு. ஸோ இப்படி புலம்பிட்டே இருக்கும்போது அந்த பையன் சொல்றான், நீங்க வேற ஏங்க ஐயா, நானே எல்லாத்தையும் இழந்துட்டு சாவு ஒண்ணுதான் வழின்னு ஒரே யோசனையில இருந்துட்டு இருக்கேன் அப்படின்னு. சரி, சாகுறதுன்னு முடிவு பண்ணிட்டேன், அதுக்கு முன்னாடி நான் சொல்ற ஒரு விஷயத்த செஞ்சுக்கோ அப்படின்னு சொல்லி சொல்றாரு. என்னங்க ஐயா அப்படின்னு அவர் கேட்கும்போது, இந்த ஊர்ல ஒரு அரசன் இருக்காரு. அந்த அரசன் வந்து என்னன்னு, அதாவது உன்கிட்ட ஒரு பொக்கிஷத்தை நான் பாக்குறேன், இந்த ஊர்ல ஒரு அரசன் இருக்காரு. அந்த அரசன் வந்து என்னன்னா, அதாவது எல்லாருக்கிட்டையுமே ஒவ்வொரு பொக்கிஷத்தை அவர் பாக்குறாரு, அவர் பாக்குறத அவர் விலை கொடுத்து வாங்கிக்கிறாரு. ஸோ அந்த மாதிரி என் கண்ணுக்கு ஒரு பொக்கிஷம் உன்கிட்ட புலப்படுது, நீ வா நான் கூட்டிட்டு போறேன் அப்படின்னு சொல்லி கூட்டிட்டு போறாரு. ஸோ கூட்டிட்டு போகும்போது இவரும் கூடவே போறாரு. போகும்போது ஒரு கண்டிஷன் சொல்லி கூட்டிட்டு போறாரு. அரசவையில அரசனுக்கு முன்னாடி சண்டையெல்லாம் போடக்கூடாது சரியா அப்படின்னு சொல்லிட்டு சில விஷயங்களை சொல்லி கூட்டிட்டு போயிட்டு இருக்காரு. போகும்போது அங்க அரசனுக்கு முன்னாடி போய் நிக்கிறாரு இந்த பையன். சரி, அப்போ அரசன் சொல்றாரு, இந்த மாதிரி உன்கிட்ட 2 கண்கள் இருக்கு, அதுக்கு 50,000 மதிப்புடைய கண்கள். அப்புறம் உன்கிட்ட இதயம் இருக்குது, அது ஒரு 1 லட்சம். உன்கிட்ட மூளை இருக்குது, அது ஒரு 2 லட்சம் அப்படின்னு சொல்லும்போது இவனுக்கு பயங்கர ஒரு கோபம் வருது. என்னன்னா, நம்ம கிட்ட இருக்கிற பொக்கிஷம் வந்து கண்ணு, அதாவது இதயம், மூளை அப்படின்னு சொல்லி சொல்றாங்களே, இதுக்கெல்லாம் இவ்வளவு ரூபா கொடுக்குறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு கோவப்படுறாரு. ஸோ அந்த கூட்டிட்டு போன பெரியவரை பார்த்துட்டு கோவப்படுறாரு. ஸோ அப்போ வந்து அப்பதான் அவரு ரியலைஸ் பண்றாரு. என்னன்னா, இந்த கதை எதை ரியலைஸ் பண்ண வைக்குது அப்படின்னா, நம்ம எல்லாத்தையுமே இழந்துட்டோம், எதுவுமே நமக்கு இல்லை, நம்ம கொடுக்கப்படலை அப்படின்னு நினச்சி நம்ம கடவுள்கிட்ட வந்து முறையிடுறோம். ஆனால் எத்தனை பேர் கண்கள் இல்லாமல், கால்கள் இல்லாமல், பிறக்கும் போதே மூளை வளர்ச்சி இல்லாமல், எவ்வளோ விஷயங்கள், அதாவது நிறைய பேர் எவ்வளோ குறைகளோட பிறக்கிறாங்க. ஸோ அப்படி இருக்கிற மக்களுக்கு மத்தியில் நம்ம இவ்வளோ உடல் நிறைவோட பிறந்திருக்கோம் அப்படின்னா அதுக்கே முதல்ல கடவுளுக்கு நன்றி சொல்லணும். என்னன்னா நம்ம கிட்ட என்ன இருக்கு அதை நினைச்சு நம்ம யாருமே சந்தோஷப்படுறது இல்லை. என்ன இல்லை அப்படின்றத நினைச்சுதான் வந்து ரொம்ப கவலைப்பட்டுட்டு இருக்கோம். இன்னொரு ஒரு விஷயம் என்னன்னா, நம்ம ஒப்பிடுறது, நமக்கு மேலே இருக்கிறவங்கள வச்சுட்டு நம்ம அந்த நிலைமைக்கு இல்லையே, நமக்கு இது இல்லையே, அது இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு ஒப்பிட்டு நம்மளை நம்மளே தாழ்த்திக்கிறோம், வருந்துறோம். அதனால நிறைய விஷயங்களை வந்து ஏத்துக்கவும் மறுக்கிறோம், கஷ்டத்துல மூழ்கிடுறோம். ஸோ இதுதாங்க இப்படி அதாவது இப்படி இருக்கக்கூடாது அப்படின்றதுக்கு ஒரு, அதாவது கடவுளுக்கு வந்து நன்றி உணர்வோட எப்பயுமே இருக்கணும் அப்படின்றத ஒட்டி தான் இந்த கதை ஆரம்பிச்சிருக்கு. அதை சொல்றாரு ஓஷோ. ஸோ நம்மள நிறைய பேர் இந்த மாதிரி என்ன இருக்குதோ, என்ன நமக்கு கிடைச்சிருக்குதோ அதை வச்சுட்டு சந்தோஷப்பட்டுட்டு அதுக்கு கடவுளுக்கு நன்றி சொல்லி நம்ம அடுத்த கட்டத்துக்கு நகருவோம். ஓகே, நன்றி.